அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல. பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையை காட்டுல விட்டுட்டோம், நடுவுல உள்ளதை மாட்டுக்கு போட்டுட்டோம், நுனியில உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். எனக்கு ராத்திரி முழுவதும் தூக்கம் வரல. என்ன அற்புதமான ஒரு ஞானம் இன்னைக்கு கிடைச்சது அப்படின்னு நான் நினைச்சேன். நான் என்ன நினைக்கிறேன், ஏன் அடி கட்டையை காட்டுல விட்டோம், சாப்பிட முடியாத என்னால விட்டுட்டோம். ஏன் இந்த வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம், சாப்பிட முடியாத என்னால மாட்டுக்கு போட்டோம். நுனியில உள்ளது சாப்பிடணும் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாத மாட்டுக்கு வச்சுட்டோம்.
நம்ம சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை சார்பாக இங்கே எல்லாம் நம்ம கூடியிருக்கிறோம். எங்களுடைய அழைப்பை கேட்டு பஜன் கோவிலேருந்து கல்லூரியிலேருந்து மாணவர்கள் வந்திருக்கீங்க. உங்களையும் எல்லாம் வரவேற்று இன்றைய நிகழ்வு வந்து 4 பிரிவுகளாக நம்ம நடத்த போகிறோம். முதல்ல வந்து இந்த இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நெல் ஜெயராமன், இன்றைய தினம் நம்ம அஞ்சலி செலுத்தக்கூடிய டாக்டர் நம்மாழ்வாருக்கு, திருவள்ளூருக்கு 3 பேருக்கும் மாலை அணிவிக்கிறதே ஒரு முதல் நிகழ்வு. அடுத்து வந்து பூஜை போட இருக்கிறோம். மூன்றாவது நிகழ்வு வந்து மலரஞ்சலி. நான்காவது நிகழ்வு இன்றைய தினம் நம்ம வந்து அஞ்சலி செலுத்திருக்கிற இயற்கை வேளாண் விஞ்ஞானி, நம்மை விட்டு மறைந்து சென்ற நம் மண்ணின் மரபு தந்தை, அவர் சொன்னதெல்லாம் நடக்குது, அவர் ஒரு தீர்க்கதரிசி டாக்டர் நம்மாழ்வார் அவர்களுடைய அவரை பற்றி, அவரை தெரிஞ்சதை பற்றி இங்கே இருக்கவங்களாம் கலந்துரையாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம விடைபெறலாம். முதற்கண் இதை வந்து ஒரு புதுமையாக நடத்தணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். தலைவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. 4 படத்துக்கு 3 படம் இருக்கு, 4 படத்திற்கு மாலை அணிவிக்கும் முதல் நிகழ்வு. முதல் படத்துக்கு நெல் ஜெயராமன் அவர்களுக்கு மாலை அணிவிப்பதற்கு நம்முடைய அசோகன் ஐயா அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். அசோகன் ஐயா பந்தநல்லூருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கங்கனாஞ்சேரி என்ற ஒரு அழகான நாகலாஞ்சேரி ஒரு அழகான கிராமத்தை சேர்ந்தவங்க. இயற்கை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் நம்மாழ்வாரோட கூடவே இருந்து பயணிச்சவங்க, அவரோட பயிற்சி எடுத்தவங்க, அவர் நடைபயணத்தில் கலந்துக்கிட்டவங்க, பல்வேறு போராட்டங்களில் கூட நடந்திருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மாழ்வார்ட்ட பயிற்சி எடுத்த ஒரு சிலர்களில் மிக முக்கியமானவர் வந்து பந்தநல்லூர் அசோகன் என்று எல்லோரும் அன்பாக அழைக்கப்படுகிற பந்தநல்லூர் அசோகன் ஐயா. நமது கூட்டமைப்பை சேர்ந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் கூப்பிட்ட உடனே வந்துருவாங்க. எவ்வளவு தூரத்தையும் காலத்தையும் பொருட்படுத்தாம வந்துருவாங்க. அவங்க வந்து முதல் மாலையை வந்து நெல் ஜெயராமனுக்கு அவருக்கு, நெல் ஜெயராமன் அவருடைய நெருங்கிய நண்பர். நம்மாழ்வார் விட்டு சென்ற பணியை நெல் ஜெயராமன் தொடர்ந்து கடைபிடிச்சாங்க. அவர் விட்டு சென்ற பணியை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. முதல் மாலையை நெல் ஜெயராமன் அவர்களுக்கு அசோகன் ஐயா அணிவிப்பார்கள். இரண்டாவதாக நம்மாழ்வார் அவர்களுக்கு மாலை அணிப்பதற்கு இந்த பண்ணையினுடைய உரிமையாளர் அன்பிற்கினிய ரங்கநாதன் அவர்களை அன்போடு இங்கு வந்து அழைக்கிறோம்.
நான் அவரை பற்றி பேசும்போது நான் தனியாக சொல்லிக்கிறேன். இந்த பண்ணையினுடைய உரிமையாளர் 45 ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஐடி துறையில் இருக்கிறாரு. சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு கம்பெனி வச்சு பல பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அங்கே பணிபுரிஞ்சாலும் அங்கே பிஸ்னஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயம் பண்ணணும், இங்கே இயற்கை விவசாயத்தில் முன்னோடியாக திகழணும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், நஞ்சில்லா உணவை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு தீவிரமான ஒரு பட்டுதலில் இங்கே வந்து இந்த இடத்த வாங்கி கடந்த 3 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்தணும்னு சொல்லி தலைவர் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு, அதை ஒத்துக்கிறதுல 2 விதம் இருக்கு. அரைகுறையாக ஒத்துக்கிறது ஒன்று, பாசத்தோடு விரும்பி வெறித்தனமாக ஒத்துக்கிறது ஒன்று. அந்த மாதிரி வெறித்தனமாக விற்றுக்கிட்டு நீங்கள் வாங்க நம்ம பண்ணையில் நடத்துவோம்னு சொல்லிட்டு அன்போடு எங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு விடுத்தாங்க. அவங்க வந்து நம்மாழ்வாருக்கு மாலை அணிவிப்பதில் மிக பொருத்தமாக இருக்கும்னு சொல்லி நினைச்சு அவங்க வந்து நம்மாழ்வாருக்கு மாலை அணிவிப்பாங்க.
ஐயா ரொம்ப மிகையா சொல்றாரு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்மளால நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற முயற்சி தான், நம்ம ஒன்றும் புதுசா பண்றது இல்லை. எல்லாருமே விவசாயம். நீங்க வந்து சீனியர்ஸ்னு சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தா நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் இயர்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால மிகைப்படுத்தி சொல்றீங்க, இருந்தாலும் நன்றி.
மூன்றாவது மாலையை வந்து நம்ம சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பை சேர்ந்த தலைவர் அவர்கள் எங்களை எல்லாம் சிறப்பாக வழிநடத்தி 2 வேளாண் திருவிழாக்கள் மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், 2 வேளாண் திருவிழாக்கள் கும்பகோணத்தில் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு அவங்க ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தாங்க. அவங்களும் டாக்டரும் சேர்ந்து கூட இந்த மாலையை அணிவிக்கலாம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம், திருவள்ளூருக்கு இவங்க 2 பேருமே இந்த மாலையை வந்து அணிவிப்பாங்க. நீங்களே போடுங்க. வரட்டும் வரட்டும். நம்ம சோழமண்டல இயற்கை உழவுகள் கூட்டமைப்பினோட பெண்கள் அணி செயலாளர் காயத்ரி மேடம் வந்திருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா, இந்த இயற்கை உழவுகள் சோழமண்டல இயற்கை உழவுகள் கூட்டமைப்புக்கு இவர்கள் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி நிறைய பணிகளை எடுத்து செல்கிறாங்க. நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள்லாம் அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த சோழமண்டல இயற்கை உழவுகள் கூட்டமைப்புக்குன்ற ஒரு லோகோ தயார் பண்ணோம். அந்த லோகோவுக்கு வந்து அந்த லோகோவிலையும் திருவள்ளூர் இருக்காங்க, நம்மளுடைய இயற்கை வேளாண் விஞ்ஞானி இருக்காங்க. அதனால் அந்த லோகோவுக்கு மாலை அணிப்பதற்கு அவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இந்த பணியை நான் ஒப்படைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா. பூஜை ஏற்பாடு.
இரண்டாவது நிகழ்வாக இப்போ இங்கே இருக்கக்கூடிய திருவுருவ படங்களுக்கு ஒரு பூஜை செய்யணும். அந்த பூஜையை வந்து அன்பிற்கினிய அசோகன் ஐயா அவர்களும் அவரோடு இணைந்து ஸ்ரீராம் ஐயா வந்திருக்காங்க. அவங்க தான் இந்த மாணவர்களுக்கெல்லாம் அவங்க தான் வந்து அவங்க இடத்துல தங்கி மாணவர்கள்லாம் வந்து களப்பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோடு இணைந்து பணியாற்றிருக்கக்கூடிய ஒரு முது சீனியர் அவங்க. அவங்களும் நம்மாழ்வாருடைய பயணத்தில் அவரும் மிக முக்கிய பதவியில் இருந்தாங்க.
சீனியர்லாம் அவங்க தான் ஜூனியர்லாம்.
அவங்க வந்து அவங்க இருவரும் சேர்ந்து இந்த பூஜையை பண்ணுவாங்க.
இவங்க பின்னாடி தொத்தி கொண்டு வந்ததான் நாங்கள்.
வாங்க ஐயா, வாங்க. இல்லப்பா வாங்க, நம்ம மாமூல் எப்பயுமே ஐயா கூப்பிடுங்க. வாங்க ஐயா, பேரு தான் நான்.
இது நடத்துவாங்க.
வாங்க. இல்ல இதெல்லாம் கௌரவம் தனியா கொடுப்போம், அதெல்லாம் தனியா உண்டு, அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
நாணல் தத்துவம் ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா வந்து சில ஏரியால வந்து இப்ப அந்த கொள்ளிடம் ஆத்தங்கரை இருக்குல்ல, இங்க கொள்ளிடம் இது அந்த இடத்துலலாம் வந்து பாய்முடி இருக்குது.
வாங்க ரகுநாத்.
களியாக்கிட்டு அப்படி வந்து உட்காருவாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷம், சிரிப்பு, பாட்டு. அந்த சந்தோஷம், சிரிப்பு, பாட்டு இல்லைன்னா எத்தையோ மக்கள் செத்தே போயிடுவாங்க. அதில் தான் அந்த புழுக்கங்களுக்கெல்லாம் விட்டுட்டு அப்படி ஆத்தி எழுதுறான். அதில் ஒரு பொண்ணு இப்போனாவது மாதையினாவது இப்போ ஆனாவனா கற்றுக்கிறான். ஆனாவனா படிக்காத காலத்துல இருந்த ஒரு பொண்ணு விடுகதை போட்டான். அவன் என்ன சொன்னான், காய் ஆன பிறகு பூவாவது எது, பழமான பிறகு காயாவது எதுன்னா. அன்னைக்கு இங்கே பதில் கிடையாது. பதில் கதையெல்லாம் போட்டு வாங்கினே தூக்கம் தொலைஞ்சது. சொன்னான் என்னதுன்னா, காயான பிறகு பூவாவது, அடுப்படியில தேங்காயை உடைச்சு அருவாமனையில திருவுனீங்கன்னா வந்துச்சா பூ? காயான பிறகு பூ ஆயிடுச்சா? ஆகா, அந்த ஆள் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் துள்ளியுண்டு மொனை மாறி கிடக்கு, உங்களால் கண்டுபிடிக்க முடியல. சரிதானா? இலக்கியம், விஞ்ஞானம் எல்லாம் அதுக்குள்ள அடங்கிடுச்சுன்னா. அப்போ நான் எங்க தூங்காம யோசிச்சேன்னா, நம்ம கிராமங்கள்லாம் தேங்காய் மாதிரி இருந்ததே, இன்னைக்கு கொட்டாங்குச்சி மாதிரி இருக்குதே. கொட்டாங்குச்சின்னு சொல்லுவீங்களா, சிரட்டைன்னு சொல்லுவீங்களா? சிரட்டை சுரண்டி எடுத்துட்டு போயிட்டாங்களே. அந்த வாய்க்காலில் பாலம் கட்டியிருந்தாங்க, அது மேலே தண்ணியில குட்டியாரன் அடிப்பானாங்க. அந்த தண்ணியை காணோம் இப்போ. கோடை காலத்துல கபடி விளையாண்டோம், அந்த மணலை காணோம் இப்போ. அந்த கல்லை விட்டான்னா நெல்லிக்காய் பொல பொலன்னு கொட்டும் வாய்க்காக்கரையில, நெல்லி மரத்தை காணோம். அந்த லீவு நாளில் அந்த நாவ மரத்தில் ஏறி குளுக்கணும்னா பழமாக கூட்டிட்டோம், எல்லாம் திம்போம், காணோம் காணோம். அந்த உப்பையும் மிளகா பொடியும் மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த மாந்தோப்புக்குள்ள நுழைஞ்சோம்னா கோடை காலத்தை தின்னுவிட்டு வெளில வருவோம், காணோம். நண்பருடைய தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சோம்னா இளநி வெட்டி தாகம் தவிச்சுட்டு வருவோம், காணோம். எங்கே பார்த்தாலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்காரன் உள்ள நுழைஞ்சு தேக்கு மரமான வச்சிருக்கான். வன இலாக்கா, சமூக நலக்காடு வளர்க்கலாம்.
அந்த சாவறதுக்கு முன்னாடி இந்த குண்டமுடிய நேரோட பேசியிருந்தேன். அந்த பெரிய ஒரு சாகிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இயற்கை விவசாய மாநாட்டு கூப்பிடுறதுக்காக போனேன். ரொம்ப நேரம் உட்காந்து பேசியிருந்தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, மறக்க முடியாத நினைவுகள். அது சாமியார் சொன்னாரு, இருக்கும் அதுல உள்ள கொண்டு போயின்னா மரத்தை நடுறது கரையில நடணும், அது முள்ளு மரத்தை மட்டும் நட்டுப்படினா எப்படி அது காடாகும், அது என்ன சமூக நலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் எங்கேயோ படித்தேன், 50 ஏக்கர் பரப்புல 100 அடி 200 அடி உயரத்துல காடுகளா இருந்ததுன்னா அது மேகத்தை ஈர்த்து மழையா மாத்துன்னு படித்தேன். இவன் வெறும் முள்ளு மரத்தையே ஏரியில நட்டு வச்சுட்டு சமூக நல காடுன்னு போட்டு ஓடிச்சிருக்கானே அப்படின்னு சொன்னார் அவர். எத்தனையோ பேர் பார்க்குறீங்க கொள்றீங்க, ஆனா இப்படி யோசிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. அப்போ சமூக நலங்கிறது உங்க நிலத்துக்குள்ள மட்டும் வராது, உங்களுக்கு இருக்கிற ஊர்ல இருக்கிற பொது இடத்துல இருந்து வரும். மாடுகள்னு வச்சிருந்தீங்கன்னா மாடுகள் மேயறதுன்னு ஒரு இடம் வச்சிருந்தா தானே. பழைய ராஜா காலத்துல 21 வகையான புறம்போக்கு வச்சிருந்தான், குளம் வச்சிருந்தான், குட்டை வச்சிருந்தான், ரோடு வச்சிருந்தான், வாய்க்கால் வச்சிருந்தான், சரிதானா? மாடு மேயறதுக்கு இடம் வச்சிருந்தான், சுடுகாட்டு வச்சிருந்தான். 21 வகையான புறம்போக்கு சோழ மண்டலம் அந்த கல்வெட்டுகள் எல்லாத்திலும் இருக்குது. அது ஒன்றை கூட காணாம பண்ணிவிட்டாங்க இப்ப எல்லாத்தையும். மேயத்துக்கு இடம் கிடையாது, குளம் கிடையாது, குளம் கிடையாது. இந்த 2 என்ஜினியர்கள் வந்து ஒருத்தன் ராமநாதபுரத்துக்காரன், ஒருத்தன் மதுரைக்காரன், 2 பேரும் இந்த மதுரை சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தாங்க. ஒரு ஆள் கோமதி நாயகன், இன்னொருத்தன் வந்து கார்மேகம். அந்த 2 ஆளும் பேசிருக்கும் அவங்க சொன்னாங்க, இந்த தென்னிந்தியாவில் இருக்கிற 5 மாநிலங்கள்ல தண்ணீர் வளம் குறைஞ்ச மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனால் நம்ம முன்னோர்கள் ஏரி குளமாவே வெட்டிக்கிட்டு இருந்தான். அவன் பிறந்த நாளுக்கு வெட்டினா, போரில் வெற்றி பெற்ற நாளுக்கு வெட்டினா, மக்கள் தேவை அறிஞ்சு வெட்டினா.
கேசவனுக்கு கம்பெனி கொடுப்போம்.
வாங்க.
மாமா பக்கத்துல நிற்கிறாரு.
அடுத்ததாக நம்ம வந்து எல்லாருமே எழுந்து நின்று ஒரு வட்டமா நின்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். அதனால எல்லாரும் வந்து ஒரு வட்டமா நில்லுங்க. அப்படியே ஐயா ஸ்ரீராமையா வாங்க, கொஞ்சம் பெரிய வட்டமா
அண்ணா ஸ்ரீராம் வாங்க.
நீங்க வாங்க.
ஐயா வாங்கய்யா.
எங்க ஐயா
சார் சார்
டாக்டர் வாங்க. எல்லாருமே அப்படியே வட்டமா நில்லுங்க.
சதீஷ்
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் அனைவரும் தொடர்ந்து கடைபிடிப்போம்.
அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் அனைவரும் தொடர்ந்து கடைபிடிப்போம்.
பாரம்பரிய நெல் ரகங்கள் நமது நாட்டின் சொத்து, அதனை போற்றி பாதுகாக்க வேண்டியது நாம் அனைவரின் பொறுப்பு.
பாரம்பரிய நெல் ரகங்கள் நமது நாட்டின் சொத்து, அதனை போற்றி பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரின் பொறுப்பு.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
மறைந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி
மறைந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மிடம் விட்டு சென்ற பாரம்பரிய நெல் ரகங்களை தொடர்ந்து சாகுபடி செய்வோம்.
நம்மிடம் விட்டு சென்ற பாரம்பரிய நெல் ரகங்களை தொடர்ந்து சாகுபடி செய்வோம். அவர் நம்மிடத்தில் விட்டு சென்ற பாரம்பரிய தொழில்நுட்பங்களை நமது வயலில் தொடர்ந்து கடைபிடிப்போம்.
அவர் நம்மிடத்தில் விட்டு சென்ற பாரம்பரிய தொழில்நுட்பங்களை நமது வயலில் தொடர்ந்து கடைபிடிப்போம்.
அவர் நம்மிடத்தில் விட்டு சென்ற பாரம்பரிய நெல் ரகங்களை அனுதினமும் நமது இல்லங்களில் சமைத்து சாப்பிடுவோம்.
அவர் நம்மிடத்தில் விட்டு சென்ற பாரம்பரிய நெல் ரகங்களை அனுதினமும் நமது இல்லங்களில் சமைத்து சாப்பிடுவோம்.
நஞ்சில்லா உணவை படைக்க வேண்டும் என்பதுதான் ஐயாவின் கனவு.
நஞ்சில்லா உணவை அளிக்க வேண்டும் என்பதுதான் ஐயாவின் கனவு.
ஐயாவின் கனவை நிறைவேற்ற நாம் அனைவரும் இந்த தினத்திலே உறுதிமொழி எடுப்போம்.
ஐயாவின் கனவை நிறைவேற்ற நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம்.
பாரம்பரிய நெல் ரகங்கள் நமது நாட்டின் சொத்து.
பாரம்பரிய நெல் ரகங்கள் நம்ம நாட்டின் சொத்து.
அதனை போற்றி பாதுகாக்க வேண்டியது
அதனை போற்றி பாதுகாக்க வேண்டியது
நம் அனைவரின் பொறுப்பு.
பொறுப்பு.
இயற்கை விவசாயம் செய்வோம்.
இயற்கை விவசாயம் செய்வோம்.
நஞ்சில்லா உணவை உலகத்திற்கு படைப்போம்.
நஞ்சில்லா உணவை படைப்போம்.
ஐயா விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து கடைபிடிப்போம்.
ஐயா விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து கடைபிடிப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
இயற்கை வேளாண் விஞ்ஞானி
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு சொல்றான்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
அதுக்கப்புறமும் அந்த நஞ்சு விற்கிறவனுடைய வழக்கறிஞர் கோர்ட்டில் சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்தில் நாங்க உற்பத்தி பண்ண முன்னாடியே நஞ்செல்லாம் நிறைய இருக்குது, அதை வித்துக்கிறதுக்கு ஒரு 2 வருஷம் கொடுங்கன்னு கேட்குறான். என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, நம்மை விட நம்ம எதிரிகள் வேகமாக செயல்படுகிறார்கள். அதனால